மகி கூறி சென்ற வார்த்தைகள் சிவாவின் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவன் மனதில் ஆழமாக பதிந்தது. அவளை பற்றி தெரிஞ்சுக்க என்ன இருக்கும், எதுக்கு அப்படி சொல்லியிருப்பா என முணுமுணுத்த சிவா, முதலில் அவ சொன்னதை செய்வோம், அவளை பற்றி தெரிஞ்சுக்குவோம் என முடிவெடுத்து எழுந்தான். பரத், மகி பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? டெய், அவ தான் ஏதோ சொல்கிறானா, நீயும் அதை பெருசாக எடுத்துக்கிட்டு பேசுகிற, விடு, இவளுக்கு இஷ்டமில்லைன்னா பரவாயில்ல. இல்லடா, அவ என்னை தப்பாக நினச்சிருக்கா, அவளோட பின்புலம் தெரிஞ்சா அவளை நான் நேசிக்க மாட்டேன்னு உறுதியாக நம்புறா, அது எப்படி இல்லைன்னு நான் நிரூபிக்கணும். அவகிட்ட நீ ஏன் நிரூபிக்கணும் சிவா? ஏன்னா நம்ம சமூக ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வாழ்கிறதா நான் நினைக்கிறேன். ஆனால் அவள் அப்படி இல்லைன்னு நினைக்கிறாளோன்னு எனக்கு சந்தேகம், அதுதான் அதை மாற்றணும்னு யோசிக்கிறேன். இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அப்படி சொல்லாத பரத், அவளுக்கு என்னை தனிப்பட்ட முறையில் பிடிக்கலைன்னா பரவாயில்லை, ஆனால் ஏற்றத்தாழ்வை நினச்சி அவள் என்னை வேண்டான்னு சொன்னால் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. சரி சரி பார்க்கலாம் என்ற பரத் அதன் பிறகு அதை பற்றி பேசவில்லை. ஆனால் சிவா அவளை பற்றிய தகவல்களை சேகரிக்க ஆயத்தமானான். அவள் இருப்பிடம் அறிய அன்று மாலை கல்லூரியிலிருந்து கிளம்பிய அவளின் பகுதி செல்லும் பேருந்தை பின்தொடர்ந்தான் சிவா. வேண்டா வெறுப்பாக பரத்தும் அவனுடன் பயணித்தான். கல்லூரி பேருந்தில் அமர்ந்திருந்த மகியும் சுதாவும் அவர்கள் தங்களை தொடர்வதை கண்டனர். மகி, சிவா உண்மையாவே உன்னை பற்றி தெரிஞ்சுக்க நினைக்கிறாரு போல, வண்டி பின்னாடி வராரு, கவனிச்சியா? ம், வரட்டும் வரட்டும், உண்மை தெரிஞ்சா நாளையிலிருந்து பின்னாடி வர்றது என்ன, என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாரு என்றவள் தன் இமைகளை மூடிக்கொண்டாள். அவள் மனக்கண்ணில் சில காட்சிகள் விரிந்தது. அது அவளை பின்னோக்கி அழைத்து சென்றது. ஓரிடத்தில் அநேகர் அமர்ந்து உணவருந்தி கொண்டிருக்க அடுத்து நாம் உண்ணலாம் என்ற எண்ணத்துடன் ஏக்கத்துடனும் அந்த கூடத்தில் நின்றிருந்தாள் 5 வயது சிறுமி மகேஸ்வரி. இந்தா இங்கெல்லாம் வரக்கூடாது, அப்படி போய் ஓரமா நில்லுங்க என்று யாரோ கத்த சட்டென மகேஸ்வரியின் முகம் வாடிப்போனது. அந்த குரல் தந்த அச்சம் ஒருபுறமும், உணவு கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஐயம் ஒருபுறமும் மனதில் தோன்ற நடுங்கிய கைகளை தன் நெஞ்சோடு கட்டிக்கொண்டு சுவர் ஓரமாக சென்ற கூட்டத்தோடு அவளும் நகர்ந்து நின்றாள். அனைவரும் உணவருந்தி முடித்த பின் எஞ்சிய உணவு கிழிந்த இலையில் வைத்து அவளுக்கு வழங்கப்பட்டது. அதை பிடிக்க தெரியாமல் பிடித்து கீழே போட்டு விட்டாள். சிந்திய உணவை வெறிக்க பார்த்தபடியே நின்றவளிடம், அரை சாப்பாட்டை கீழே போட்டு வேடிக்கை பார்க்கற, அதை எடுத்து சாப்பிடுது என்றது ஒரு குரல். தலையை நிமிர்த்தி பார்த்தாள் மகேஸ்வரி. அவள் தாய் இடையில் சுமந்திருந்த அவள் தங்கையுடன் அவருக்கு வழங்கப்பட்ட உணவை உண்டு கொண்டிருந்தார். தனக்கு இனி வேறு உணவு கிடைக்காது என்ற புரிதல் வந்து கீழே சிந்திய உணவை அள்ளி உண்டு பசியை போக்கிக் கொண்டாள் மகேஸ்வரி. அனைவருக்கும் சமமாக அளிக்கப்பட்ட உணவு தங்களுக்கு மட்டும் ஏன் மறுக்கப்பட்டது என்ற கேள்வி அவளை ஆட்கொண்டது. மற்றொரு சமயம் கைகளில் வண்ண வண்ண பாசிமணிகளை வைத்து கொண்டு சாலையோரம் நின்றிருந்தாள் மகேஸ்வரி. அவளைப் போலவே இன்னும் சிலர் பாசிமணிகளுடன் நின்றிருந்தனர். போக்குவரத்து விளக்கில் சிவப்பு வண்ணம் ஒளிர வாகனங்கள் நின்றன. நின்ற வாகனங்களை நோக்கி மணிகளுடன் நகர்ந்தவர்களுடன் மகேஸ்வரியும் நகர்ந்தாள். சார், மணி வேணுமா? மேடம், மணி வாங்கிக்கோங்க என்ற வியாபார நோக்கில் பேசியபடியே ஒவ்வொரு வண்டியாய் அணுகி கொண்டிருந்தனர். அவர்களையே வெறித்து பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தாள் மகேஸ்வரி. அப்போது ஆட்டோவில் அமர்ந்திருந்த பெண் அவள் கையில் இருந்த மணியை பார்த்தார். அது அவரை கவர்ந்ததோ என்னவோ மகேஸ்வரியை அருகே அழைத்து, பாப்பா, இதோட விலை என்ன என்று கேட்டார். அவளும் மகிழ்ச்சியுடன் அந்த பெண்ணை நெருங்கினாள். இந்த மணி எவ்வளவு என்று அந்த பெண் ஒன்றை சுட்டிக்காட்டி கேட்க அவளும் அதற்கான விலையை கூறினாள். ஆனால் அந்த பெண் அவளிடம் விலையை குறைத்து கேட்டார். அவள் அந்த விலைக்கு தர மறுக்க, வேண்டாமா என்று விட்டு முகத்தை திருப்பிக் கொண்டார் அந்த பெண். மேடம், கொஞ்சம் கம்மி பண்ணி தரேன், வாங்கிக்கோங்க என்ற கெஞ்சலுடன் அந்த பெண்ணிடம் பேசினாள் மகி. இல்லப்பா, நீ விலை ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிற, எனக்கு வேண்டாம். மேடம், நான் ஜாஸ்தியெல்லாம் சொல்லலை மேடம் என்ற மகி வாதாடி கொண்டிருக்கும் போதே சிவப்பு வண்ணம் மாறி பச்சை வண்ணமாக ஒளிர்ந்தது. ஆட்டோ நகர ஆரம்பிக்க மகி அதன் வேகத்திற்கு ஏற்றவாறு வேகமாக நடந்தாள். ஆனால் அவளின் குரலுக்கு மதிப்பில்லை என்று சொல்லாமல் சொல்லி சென்றது அந்த ஆட்டோ. சிக்னல் மாறியதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகனங்கள் முன்னும் பின்னும் அவசரமாக நகரத் தொடங்கியிருக்க அந்த வாகன நெரிசலின் நடுவில் சிக்கிக்கொண்டாள் மகேஸ்வரி. எந்த பக்கம் செல்வது என்று தடுமாறியவள் மெல்ல மெல்ல ஊர்ந்து வாகனங்களுக்கிடையில் நுழைந்து சாலையின் மறுபக்கம் சென்றாள். நடுநடுவே வாகன ஓட்டுநர்களின் வசவுகளை வாங்கவும் தவறவில்லை அவள் காதுகள். சாலையை கடந்து பிளாட்பாரத்தில் நின்று தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டிருந்த மகியிடம் நெருங்கினான் ஒருவன். ஏ பாப்பா என்றவன் குரல் கேட்டு நடுக்கத்துடன் திரும்பினாள் மகி. தள்ளாடியபடியே நின்றிருந்தான் அவன். ஒரு நல்ல குடிமகன் என்று சொல்லாமல் சொல்லியது அவனின் தடுமாற்றம். அவனை மருட்சியுடன் பார்த்தவள், சொல்லுங்க அண்ணே என்றிட, இது என்ன விலை என்றான் நான் குளற. அண்ணே, 150 ரூபானே. அடே சாமி, எதுக்கு அம்புட்டு? அண்ணே, இது ஒசத்தி வகையண்ணே, என்கிட்ட 20 ரூபா தான் இருக்கு, அதை வச்சுக்கிட்டு இதை கொடு என்றவன் தள்ளாடியபடியே தன் சட்டை பையில் கைவிட்டு தேடத் தொடங்கினான். நேரம்தான் கரைந்ததே தவிர அவன் பையில் இருந்த காசு வெளிவரவில்லை. சோர்ந்து போன மகி அவனை தாண்டி நகர முயல அவளை தடுத்தான் அவன். அவனை கேள்வியோடு பார்த்தவள் எதிர்பாராத நேரத்தில் அவள் கையில் இருந்த மணியை பிடுங்க அவன் முயற்சித்தான். அதை தடுக்க முயன்ற மகேஸ்வரியை தள்ளிவிட்டு நகர்ந்தான். அவன் தள்ளியதில் தடுமாறிய மகேஸ்வரி கீழே விழுந்தாள். அவள் விழுந்த வேகத்திற்கு கையிலிருந்த பாசுமணி சரங்கள் கழன்று சாலையில் சிதறி விழுந்தது. வாகனங்கள் அதன் மீறி ஏறி இறங்கியதில் சில பாசிமணிகள் சரங்கள் சேதமடைந்தது. அழுகை வருவது போல இருந்து மகிக்கு. அவளை சுற்றி அந்த போக்குவரத்து சிக்னலில் நின்றிருந்த யாரும் இந்த நிகழ்வை கவனித்ததாக கூட தெரியவில்லை. யாரும் உதவ முன் வராத நிலையில் தட்டு தடுமாறி எழுந்து நின்றாள்.
சாலையில் சிதறியிருந்த பாசிமணி சரங்களை கையில் சேகரிக்க தொடங்கினாள். சற்று தூரத்தில் நின்று வியாபாரம் செய்து கொண்டிருந்த அவளின் தோழியை நோக்கி சென்றவள் மனதில் ஏன் தனக்கு உதவ யாரும் முன்வரவில்லை என்ற கேள்வி மலையாக எழுந்து நின்றது. அவள் கலங்கிய கண்களுடன் வருவதைக் கண்ட தோழி என்னாச்சு என்று கேட்க மகேஸ்வரி நடந்ததை கூறினாள். அதை கேட்ட அவள் தோழி, இதெல்லாம் நம்ம அன்னாடம் பார்க்கிறது தானே, விடு, இதுக்கு போய் அழுவுற என்றபடியே அவள் முதுகை தடவி கொடுத்தாள். எனக்கு வீட்டுக்கு போகணும். போகலாம் புள்ள, இப்போதான் வியாபாரம் செய்ய ஆரம்பித்தோம், கொஞ்சம் பொறுமையா இரு, வேணும்னா டீயும் பண்ணும் வாங்கி தரேன், அதை குடிச்சா கொஞ்சம் தெம்பா இருக்கும் உனக்கு. அதற்கு மகியும் சம்மதம் தெரிவிக்க இருவரும் அருகே இருந்த டீ கடைக்கு சென்றனர். அங்கு தேநீர் போட்டு கொண்டிருந்தவரை பார்த்து, அன்னை 2 டீ வேணும் என கேட்டாள் மகியின் தோழி. அவரோ இவர்களை அலட்சியமாக பார்த்து காசு என்றிட தன் தோளிலிருந்து சிறு பையிலிருந்து காசெடுத்து கொடுத்தாள். அதை பெற்றுக்கொண்டவர் அதே அலட்சியத்துடன் தேநீரை போடத் தொடங்கினார். அதை பார்க்க பார்க்க மகியின் மனம் மேலும் கலங்கியது. அந்த கடையில் நின்றிருந்தவர்களை சுற்றி ஒரு பார்வை பார்த்தாள். மற்றவர்களின் தோற்றமும் தங்களின் தோற்றமும் வித்தியாசப்பட்டு இருப்பதை உணர்ந்தாள். இவர்களைப் போல நாம ஏன் இல்லை, நாமும் இவர்களைப் போல மாறி வாழ முடியுமா என்ற கேள்வி அவளுள் எழுந்தது. தேநீர் குவளையை அவர் வைக்க தோழி எடுத்து மகியிடம் கொடுத்தாள். அதை வாங்கி பருகிவிட்டு தன் அடுத்த வியாபாரத்திற்காக அந்த போக்குவரத்து இருக்கும் இடத்திற்கு போனாள் மகேஸ்வரி. பருவநிலை மாற்றம் மகேஸ்வரியின் உடலில் நிகழ்ந்த சமயம் வானிலை மாற்றம் ஏற்பட்டு மழை பெய்து அவர்கள் குடியிருப்பு பகுதியை முழுவதுமாக சேதப்படுத்தியது. அவசரத்திற்கு கூட ஒதுங்க கழிவறை இல்லை. அவளைப் போல அவதிப்பட்டவர்களை கண்டவள் மனம் ஏன் இந்நிலை என்று கேள்வி கேட்டது. அவள் மனதில் எழுந்த கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் தவிர்த்து நின்றவளுக்கு பதிலாக வந்ததுதான் கல்வி என்னும் மந்திர வார்த்தை. அந்த மந்திர வார்த்தை அவள் மனதில் ஆழமாக பதிந்தது. ஆனால் கல்வி அவளுக்கு அத்தனை எளிதாக கிடைக்கவில்லை என்பதே உண்மை. அதற்காக அவள் எதிர்த்து நின்றது அவள் குடும்பத்தை, அவள் சமூகத்தை சேர்ந்தவர்களை. யார் இவள்? ஏன் இவளுக்கு இத்தனை இடையூறுகளும் அவமானங்களும் நேர்ந்தது? தெரிந்து கொள்வோம் வாங்க.